வலி இருக்கனால கொஞ்சம் பைய வீட்டுக்குள்ளே கொஞ்சம் நடமாடிக்கலாம். அது ரொம்ப அதிகம் நடக்க வேண்டியதில்லை. முட்டு வலியெல்லாம் உள்ளவங்க கொஞ்சம் முடிஞ்ச மட்டும் நடமாடணும். அப்பர் பாடி எக்ஸசைஸ் பண்ணலாம். சும்மா 1 கிலோ ஒரு வெயிட்டை தூக்கி வச்சுக்கிட்டு அதை நீங்கள் மேலே இப்படி 10 தடவை மேலே கொண்டு போகலாம். கீழே இருந்து இப்படி தூக்கலாம். அது சைடில் வச்சுட்டு இப்படி மசில் மடக்கலாம். பைசெப்ஸு இப்படி வச்சுட்டு எடுத்திங்கன்னா ட்ரைசெப்ஸு பின்னால் உள்ள மசிலுக்கு, மேலே தூக்குனீங்கன்னா இங்கே டெல்டாய்டு, அந்த மாதிரி ஒவ்வொரு மசிலுக்கும் நீங்கள் அப்பர் பாடி எக்ஸசைஸ் கொடுக்கலாம். சும்மா உட்காந்த இடத்துல எக்ஸசைஸ் பண்ணலாம். இது டம்பல் எங்கே வாங்குறது? ஒன்றும் வாங்க வேண்டாம். உங்கள் வீட்டுக்கு பருப்பு வாங்கிட்டு வருவாங்கள்ல, சீனி வாங்கிட்டு வருவாங்கள்ல, 1 கிலோ பாக்கெட்டை உடச்சி தட்டாமல் வச்சுங்க, அவ்வளோதான் 1 கிலோ. இல்லை 2 கிலோ தூக்க முடியும்னா 2 கிலோவாக ஒரு பாக்கெட்டை வாங்கிடுங்க. 2 கிலோ ஒரு 2 கிலோ உள்ள ஒரு டின்னை வாங்கிட்டிங்கன்னா, ஒரு எண்ணெய் கேனை வாங்கிட்டிங்கன்னா தூக்கி மேலே தூக்கி போடுங்க. டம்பல்லாம் வாங்காதீங்க, வீட்டில் இருக்கிறத வச்சுக்கிட்டு நீங்கள் சமாளிக்கலாம்.
சீமா வைத்தியன் மேடம் அவர்கள் அவர்களது பிரச்சனையை
அப்பர் பாடி நடக்க முடியாதவங்களுக்கு அப்பர் பாடி எக்ஸசைஸ் இருக்குது. 2 கைக்குமே நீங்கள் அது கொடுத்தீங்கனாலே அந்த கையில் வச்சுக்கிட்டு இப்படி ஸ்ட்ரெச் பண்ணிங்கன்னா அந்த உங்கள் செஸ்ட் மசிலுக்கு எக்ஸசைஸு, கீழே வச்சுட்டு இப்படி தூக்குனீங்கன்னா ட்ரைசெப்ஸ் பின்னால் உள்ள மசிலுக்கு, மேலே தூக்குனீங்கன்னா அங்கே டெல்டாய்டு எல்லாமே அந்த கர்டில் அப்பர் பாடி கர்டில் ஒன்று இருக்குல்ல உங்களுக்கு, மேலே மேலே கைக்கு மேலே கை 2 இருக்குது, அதை வச்சு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாம். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மசில் கொடுத்தீங்கன்னா தான் சுகர் ஈஸியாக கண்ட்ரோல் வரும். கொஞ்சம் மெனக்கிடணும், அவ்வளோதான். சும்மா நமக்கு எங்கே பண்ண அப்படின்னு எப்படி உட்காந்திங்கன்னா அவ்வளோதான். பிறகு அது அப்பர் ஹேண்டுக்கு போயிடும். பிறகு நீங்கள் நடக்கணும்னு ஆசைப்படுவீங்க, ஆனால் முடியாது. நட நடன்னு நாங்கள் சொல்லும்போது நீங்கள் நடக்க மாட்டீங்க. அப்புறம் சார் டாக்டர் நான் இது எப்படியாவது நடக்கணும் அப்படிம்பீங்க. எங்கே நடக்க முடியாதுல்ல. ஒரு பாட்டை நீங்கள் யூஸ் பண்ணாமலே வச்சுட்டிங்கன்னா அப்புறம் எப்படி யூஸ் ஆகும்? புது கார் தான் வாங்கி 10 வருஷம் ஷெட்டிலே நிற்கிது, இப்போ போய் ஸ்டார்ட் பண்ணால் பண்ணுமாண்ணே? அந்த கதைலாம் நடக்காது. அதனால் நம்ம தான் நடக்கணும். நீங்கள் நடங்க நடங்கன்னா சார் நடக்கிற கதையாக சொல்லுங்கங்கிறீங்க. அதை தானே சொல்கிறோம், நடந்தால் நடக்கும்.